அந்த காலத்துல வந்து பாசிட்டிவா நெப்போட்டிசம் இருந்தது. அதனால மாமா கிட்ட போய் கத்துக்கலான்னு திருப்பதிக்கு போனோம்னு நினைச்சார். அப்பதான் இவர் நல்லா படிச்சவராச்சே ராமானுஜர், அவருக்கு தெரியும் அங்க மலையில பெருமாள் இல்லை, மலையே பெருமாள், மலையில பெருமாள் இல்ல, மலையே பெருமாள். அப்ப மலையாக இருக்கக்கூடிய பெருமாள் மேல நம்ம காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு அடிவாரத்திலே தங்கிவிட்டார். மாமாக்கு யாரோ போய் இன்ஃபார்ம் பண்ணாது, எப்படி இன்ஃபார்ம் பண்ணாங்கிறதே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஏறதுக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி, காட்டேஜ்லாம் கிடையாது, மந்திப்பாய், வெறும் சிறுத்தை. இப்பவே சிறுத்தை வருது, அப்பெல்லாம் ரொம்ப கொடிய வனம் திருப்பதி. எப்படி அவர் போனார், எப்படி இறங்கினார்னு தெரியல. அந்த மாமாக்கு தெரிய வந்துடுத்து நம்ம மருமா ராமானுஜர் வந்திருக்கார். அவர் வந்து பிரசாதம், எது லட்டு இல்லை, வடை, உடைக்க முடியாத ஒரு வடை இருக்கும் பாருங்க, அதை ஊற வச்சு நம்ம அரைச்சு அப்படிலாம் யோகாம்பாள் சுந்தர் சொல்றா, அப்படிலாம் அரைங்கன்னு. அந்த வடைய அவர் எடுத்துண்டு கீழே வந்தார். எடுத்துண்டு வந்து ராமானுஜர் கிட்ட கொடுக்கலாம்னு போனா ராமானுஜர் சொன்னாராம், மாமா நீங்க வந்து யாராவது ஒரு சாதாரண பட்டவன் கிட்ட அனுப்பிச்சிருக்கூடாதா, ஏதோ தாழ்ந்தவன் கிட்ட அனுப்பிச்சிருக்கூடாதா, நீங்களே வா, நீங்க எவ்வளவு படிச்சவர், ஒரு பிரசாதம் கொடுக்கறதுக்கு நீங்களே வரணுமா, சாதாரண பட்டவன் கிட்ட கொடுத்துருக்கூடாதா? அப்போ மாமா சொன்னான், சுத்தி முத்தி பார்த்தேன்ப்பா, என்னை விட தாழ்ந்தவன் யாரும் இல்லை என்பதற்காக யாமே வந்தோம்னு அந்த பிரசாதத்தை ராமானுஜர் கிட்ட கொடுத்தார். கொடுத்த உடனே ராமானுஜர் கிட்ட சொன்னார், நாளை class begins at 9 AM, meet me at Tirumala temple. Ramanujar சொல்லிட்டார், not possible மாமா, I won't climb the hill because it is God himself, it is his mercy that is personified in the form of a hill. அதனால்தான் எங்க பெரியவாள்லாம், எனக்கு கற்றுக் கொடுத்தவாள்லாம் மலை ஏறிவிட்டான்னு வச்சுக்கோங்க, இப்போ கூட தீர்த்த பானம், தீர்த்தம், சாப்பாடு கூட சாப்பிட மாட்டான் மலைக்கு போன உடனே. ஏன்னா அதெல்லாம் சாப்பிட்டாதான் we have to go to bathroom, அங்க கழிக்கணும். மலை மேல கழிக்க கூடாதுங்கிறதுக்காக சாப்பிடவே மாட்டான். அப்படிலாம் திருப்பதிங்கிறது ஒரு பெரிய விஷயம். சரி, இவர் சொல்லிட்டா நான் மலை ஏற மாட்டேன்னு விட்டார். மாமா என்ன பண்ணிருக்கணும், ஓகேப்பா டேக் கேர்னு சொல்லிட்டு world is small, let see, stay in touch, சியா மூவான்னு ஏதாவது சொல்லி போயிருக்கணும். அவர் என்ன பண்ணிட்டார், உன்ன மாதிரி ஒரு கேப்பபிள் ஸ்டூடெண்ட் டீச்சர் ஆனா விடுறதுக்கு ஆசைப்படலை. ஏன்னா உன்ன மாதிரி அலுமினைலாம் நல்லா படிச்சான்னு வச்சுக்கோ, சுந்தர் பிச்சை எங்க ஸ்கூல்ல தான் பல் தேய்ச்சார் கொப்பளிச்சாருங்கிறா இல்லையா? அதனால ஒரு அலுமினை என்னன்னா அல்மா மேட்டர்லாம் நன்னா இருக்கணும்னா அந்த ஸ்டூடெண்ட் நன்னா இருக்கணும். அதனால அவர் என்ன சொல்லிட்டார், நானே வந்து உனக்கு கத்துத்தரேன். இந்த ஹோம் டியூஷன் இருக்கு பாருங்க, டீச்சர் வந்து கத்து தருவா. நித்தியப்படி யோசிச்சு பாருங்க, மாமா மலைக்கு மேல கோனேரியில போய் தீர்த்தம் எடுத்துன்னு வந்து பெருமாளுக்கு திருமஞ்சன். அப்ப ஆளே இல்ல திருப்பதியில. யோசிச்சு பாருங்க, காலியா திருப்பதி கோவில் நினைச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் அவர் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப கோவிட் போதுதான் இருந்தது 21 நாள்.
ஆளே இல்ல. அவர் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணி அலங்காரம் பண்றதுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய பெரிய பட்டு வஸ்திரம் எல்லாம் கிடையாது. ஏதோ கிடைச்ச வஸ்திரத்தை வச்சு பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இறங்கி வருவார் மாமா. எங்கேருந்து? மேலேந்து கீழே. ராமானுஜருக்கு ராமாயணத்தின் ஸ்லோக அர்த்தங்கள், அர்த்த விசேஷங்களை கத்து கொடுத்துட்டு ராத்திரி ஏறுவர். அடுத்த நாள் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இறங்குவார். இந்த மாதிரி 365 நாள் ஏக சம்பத்சரம்னு வடுக நம்பிகள் எடுக்கிறார். ஒரு வருஷம் மாமா பண்ணியிருக்கார். டீச்சர், எப்பேற்பட்ட டீச்சர்ஸ் இருந்திருக்கா பாருங்க, டெடிகேட்டடா. அந்த ராமானுஜருக்கு ராமாயணத்தை ஒரு வருஷம் கத்து கொடுத்தார். சார், ஒரு வருஷம் கத்து கொடுக்கறதுக்கு என்ன சார் இருக்குன்னா, அதுலதான் 18 ரகசியங்கள் இருக்காம். 18 சீக்ரெட்ஸ். பாஹ்யக்ஷேபா கலார்த்தா பவபயம் சத்விருத்தம் ஆச்சாரியவத்தா காயத்ரி அர்த்தா ஹிதம் உச்சித பரம் தத்துவ அர்த்தாம்ச்ச பஞ்ச கார்பண்யம் சேஷபாவஹ கடக விதிபலம் பாரதந்திரியம் ததா தத் காஷ்டாகால பிரதீக்ஷா வசதி பதம் இதி பிராகுஹு அஷ்டாதசார்த்தான். 18 ரகசியங்களை ஒரு வருஷ காலத்தின் முடிவில் ராமானுஜர் தன்னுடைய மாமா கிட்ட கத்துண்டார். 18 சீக்ரெட்ஸ் இன் ராமாயணம். அதுல 18 ரகசியத்துல ஒரு ரகசியம் காயத்ரி அர்த்தஹா. காயத்ரி அர்த்தம்ங்கிற ரகசியம் ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படியா சார்? அது எங்கன்னா, இப்போ நீங்க வெவ்வேறு கோணங்கள்ல ஸ்லோகத்தை படிக்கலாம். இப்ப நம்ம சஹஸ்ரநாமத்தை எப்படி பிடிப்போம்னா, பொதுவா பெரியவாள்லாம் எப்படி பிரிப்பானா, பூர்வாங்கம், சஹஸ்ரநாமம், உத்தராங்கம், பலஸ்ருதி, இப்படி பிரிப்பா. பூர்வாங்கம் தான் இந்த சுக்லாம்பரதரம் விஷ்ணும், இந்த இது சாந்தாக்காரம், அப்புறம் இந்த 6 கேள்வி கிமேகம் தெய்வத்தம் லோகே, இதெல்லாம் இருக்கு பாருங்க. இதுக்கு பூர்வாங்கம்னு பேர், இன்ட்ரோடக்ஷன். நடுவுல பாடியா இருக்கிறது தான் அந்த விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோலேந்து சர்வ பிரகரணாயுதோம் நம இதி, அது சஹஸ்ரநாமம், the compendium of 1000 names. அடுத்தது வருது உத்தராங்கம். உத்தராங்கமா வரும். உத்தராங்கத்துலதான் வந்து வந்து இவா இதை சொன்னா, இவ வைஷம்பா இது நம்ம பிரம்மோ வாச்ச பார்வத்தியோ வாச்ச இதெல்லாம் வரும். அப்புறம் பலஸ்ருதி, பலஸ்ருதின்னு ஒரு பாகம். தர்மார்த்தி பிராப்னியா தர்மம், அர்த்தார்த்தி, நீங்க தர்மம் கேட்டேன்னா தர்மம் கிடைக்கும், அர்த்தம் பணம் கேட்டேன்னா பணம் கிடைக்கும், குழந்தைகள் ஆசைப்பட்டேன்னா நல்ல குழந்தைகள் பிறக்கும், பிரஜார்த்தி சாப்னியாத்து பிரஜாம்ல வருது இல்லையா, இதான் பலஸ்ருதி. So a work can be split into such parts. அந்த மாதிரி ராமாயணத்தை எப்படி பிரிக்கலாம்னா 7 காண்டங்களா பிரிச்சுடலாம். ஆனா சில காண்டங்கள் குட்டி காண்டம். இப்ப சுந்தர காண்டம்லாம் ரொம்ப குட்டி தெரியுமோ? சுந்தர காண்டம் ரொம்ப சிம்பிள், 65 68 சர்க்கம் தான், ரொம்ப சிம்பிள் அது. பாலகாண்டம் குட்டி.
ஆரண்யா காண்டம் குட்டி, அயோத்தியா காண்டம், யுத்த காண்டம்னா பெருசு, பிருகத் பெருசு. சோ 7 காண்டங்களா பிரிக்கலாம். இன்னொரு விதமா பிரிக்கலாம். எப்படின்னா, நம்ம சனாதன தர்மத்துல 100க்கு எவ்வளவு பெருமையோ 1000க்கும் அப்பேற்பட்ட பெருமை. நீங்க பாருங்க, சஹஸ்ரநாமம், சஹஸ்ரம், பாதுகா சஹஸ்ரம், லக்ஷ்மி சஹஸ்ரம், லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், சஹஸ்ர 1000. இந்த 80 கொண்டாடுறா பாருங்க, அவளுக்கு கூட சஹஸ்ர கலான் தான் பேரு. 1000 பிறைகளை பார்த்தவர்கள். யாராவது இதுல அப்போஸ் பண்றீங்களா? இல்ல, ஏன்னா அதுல 1000 வராது, 980 தான் வரும். ஆனா அதை நம்ம அப்ராக்சிமேட் பண்ணிட்டோம். நான் முன்னாடியே சொல்லிவிட்டேன் அப்ராக்சிமேட் பண்ணணும். இப்படிலாம் என்ன திரும்பி திரும்பி அதையே கேட்டுட்டு கூட 1000. சோ 1000த்துக்கு அவ்வளவு பெருமை. ராமாயணத்தை எப்படி பிரிக்கலாம்? முதல் 1000 ஸ்லோகங்கள், ரெண்டாவது 1000 ஸ்லோகங்கள், மூணாவது 1000 ஸ்லோகங்கள், நாலாவது 1000 ஸ்லோகங்கள் அப்படின்னு பிரிக்கலாமா? அப்போ அந்த முதல் 1000 ஸ்லோகங்களுக்கு முதல் ஸ்லோகம்னு ஒண்ணு இருக்கும், ரெண்டாவது 1000 ஸ்லோகங்களுக்கு முதல் ஸ்லோகம் ஒண்ணு இருக்கும். அது யாருன்னா, இப்போ 1, இப்ப நான் ஸ்லோகா நம்பர் 1, ஸ்லோகா நம்பர் 1001. நான் சொல்றது உங்களுக்கு புரியுறதோ? ஸ்லோகா நம்பர் 2001, ஸ்லோகா நம்பர் 3001 to 23,001 அப்படின்னா எவ்வளவு ஸ்லோகம் வரும்? நீ சொல்லு சார். நான் ஃபர்ஸ்ட் ஐயோ திடீர்னு கேட்டுட்டா எப்படி சார்? ஸ்லோகா நம்பர் 1 நீ கரெக்டா சொல்லணும். இப்ப ஸ்லோகா நம்பர் 1, ஸ்லோகா நம்பர் 1001, ஸ்லோகா நம்பர் 2001, ஸ்லோகா நம்பர் 3001, அந்த மாதிரி 23,001 வரைக்கும் போனா எவ்வளவு ஸ்லோகம் வரும்? ஏன்னா பல பேர் 23 அதுக்குதாங்க. ஏன்னா 23,001ஓட நீங்க 1 ஆட் பண்ணணுமே, ஃபர்ஸ்ட் 24 வந்துரும். இதுக்கு தான் காயத்ரி ராமாயணம்னு பேரு. இப்ப புரிஞ்சுட்டா நான் இப்ப சொல்ற ஸ்லோகம்? இப்ப அந்த ஸ்லோகத்தை நீங்க வரிசையா எழுதுறேன்னு வச்சுங்கோ, 1, 1001, 2001, 3001 வரைக்கும். அந்தந்த ஸ்லோகத்தோட முதல் எழுத்து இருக்கு இல்லையா, அதை படிச்சுன்னு வந்தேன்னா தத் ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹின்னு காயத்ரி மந்திரம் வந்துரும். இன்னொரு பியூட்டி பாருங்க. எல்லாம் இப்போ நம்ம டாவின்சி கோடுன்னு படிச்சோம், ஞாபகம் இருக்கா? ஒரு புஸ்தகம் டான் பிரவுன் ஒருத்தர் எழுதினார். அதுல வந்து இந்த லாஸ்ட் சப்பர்ல வந்து இந்த மாதிரி we shape இருக்கும், இந்த மேரி மேக்டலினை பாருங்கோ, மோனாலிசாவை பாருங்கோ, இந்த இடத்துல கொஞ்சம் தாழ்ந்திருக்கு, இந்த இடத்துல உயர்ந்திருக்கு, இதுல ஒரு கோடு இருக்குங்கிறோம். இது லெனார்டோ டாவின்சி. இது வந்து இந்த கடைசி ஒரு 1000 வருஷத்துக்குள்ளதான் வரும். அவருடைய பிக்சர்ஸ், அந்த ஸ்கல்ப்டர்லாம் மிக்கலாஞ்சிலோலாம் இருந்தா. நான் சொல்றது 3102 BCE was Mahabharatam, 500 years before Indus Valley civilization. 5100 to 5200 BCE கடை சங்கம், மதுரையில சங்கம் நடக்கும் போதுதான் ராமாயணம் நடந்தது. அப்படின்னா 7000 வருஷத்துக்கு முன்னாடி, கடைசி 600 வருஷத்துக்குள்ள டாவின்சி கோட், 7000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆசிரமத்துக்குள்ள உட்கார்ந்துண்டு Valmiki has created a Gayatri code. இவ்வளவு பெரிய விஷயம். அதுதான் காயத்ரி ராமாயணம். அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்படின்னா நான் 1ல இருந்து 23,001வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் பண்ணிட்டேன்னா உத்தரகாண்டமும் சேர்த்து வந்துரும். நீங்க பாராயணத்துல பண்ணாதது கூட வந்துரும் சேர்த்து. அததான் பார்க்க போறோம். இப்போ இதெல்லாம் இன்ட்ரடக்ஷன். எப்பவுமே ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா போனீங்க தான் எல்லா பக்க பக்கமா ரீடெவலப்மெண்ட் போறது இல்லையா? இந்த கோவில் மட்டும் மிஞ்சிருக்கு இந்த ஜம்முன்னு. அந்த பக்கம் அங்க ஒரு ரீடெவலப்மெண்ட், இங்க ஒரு ரீடெவலப்மெண்ட். நம்ம பார்த்து குட்ட குட்டையா இருக்கக்கூடிய வாமனன்லாம் இப்ப திருவிக்கிரமரா இருக்கு. ஏ ஓங்கி உலகளந்த உத்தமன் திருப்பாவை நீங்க தெருவிலேயே போய் பாடினா ஓங்கி உலகளந்த உத்தமன் தான். அப்படின்னா ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். எங்க ஊர் ஒரு ஹீரோ சொல்றார், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக். அப்படியா இல்லாமல் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனாலதான் இந்த ஃபவுண்டேஷனை போட்டேன். கதாபாகம் மேல கதைக்குள்ள போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உங்களுக்கு சீம்லெஸ்ஸா அது போயிட்டு இருக்கும் அந்த கதை. இப்போ இதை 3 விஷயங்களா நம்ம பிரிக்கணும். ஒரே சார் தியரி கிளாஸ் மாதிரி இருக்கே அப்படின்னா முதல்ல ஒரு 25-30 நிமிஷம் அப்படி கஷ்டமா இருக்கும், அப்புறம் அது பழகிடும். எப்படின்னா வக்திரு வைலக்ஷண்யம், ஸ்ரோத்ரு வைலக்ஷண்யம், விஷய வைலக்ஷண்யம், வைலக்ஷண்யத்ரயம்னு பிரிவாள்லாம். சொல்லுபவர் யார், சொல்லுவது எதை பற்றி, who speaks and what do they speak and who listens to it. பொதுவா ராமாயணத்துக்கு என்ன பெருமை, வால்மீகி ரச்சனை பண்ணார், அத குழந்தை லவகுஷால் பாடினா, ராமரே கேட்டார், மிதிலை செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவள திரள்வாய் தன் சரிதை கேட்டான் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் எடுக்கிறார். அதாவது வால்மீகி ரச்சனை பண்ணிருக்கார், அத லவகுஷாளுக்கு கத்து கொடுத்திருக்கார், லவகுஷாலே ராமர் எதிர்க்க பாடியிருக்கா, லவகுஷால் பாடின பிறகு ராமரே செவி சாய்த்தார். அதனால மிதிலை செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவள திரள்வாய் தன் சரிதை கேட்டான்னு குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில எடுக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்ப நம்ம சொல்றது வெறும் ராமாயணம் இல்லையே, ராமாயணத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரிஃபிக்ஸ் இருக்கே, யார் அது? காயத்ரி ராமாயணம். இப்ப இந்த காயத்ரி ராமாயணம்னு வந்த உடனே இப்ப காயத்ரி மந்திரத்தை நான் சொல்லணும். அது எப்படி சார் சொல்ல முடியும்? அதுதான் மந்திரமாச்சே அப்படின்னா அந்த மந்திரத்தின் அர்த்தத்தை நான் சொல்லிடலாம். காயத்ரி மந்திரம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து யாருக்கு பிரம்மோபதேசமா இருக்கோ அவளுக்கு மட்டும்தான் தெரியும், கத்துண்டவ யாருக்கும் சொல்ல மாட்டாது. இப்ப எப்படின்னா அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம பூனல் போடவே வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும். காயத்ரி மந்திரம்ங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரியும். அதனால உங்களுக்கு தெரியாத காயத்ரி மந்திரம் இல்லை, போனுக்கு இல்லாத காயத்ரி ரிங்டோன் இல்லை. அதனால போனுக்கும் தெரியும், இதுக்கும் தெரியும். பல பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இப்பெல்லாம் நம்ம ஒண்ணுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டாம் தெரியுமா?
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து 100 டெலிஃபோன் நம்பர் ஞாபகம் இருக்கும். நான் சொல்றேன், எனக்கே 100 டெலிஃபோன் நம்பர் எங்க ஆத்துல கேட்பா, நான் டைரக்டரி மாதிரி இதே நம்பரை சொல்லு அந்த நம்பர் சொல்லுனா உடனே சொல்லிடுவேன். இப்பெல்லாம் நம்ம நம்பரே நமக்கு தெரியாது. உத கேட்கிற தெரிஞ்சுக்க வேண்டாங்கிறார். அவர் என்ன சொல்றார், அதுதான் போன்ல நீங்க ரிட்ரீவ் பண்ணிடலாம், நம்ம நம்பரை நம்மளே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம், my number அப்படின்னு இல்லையா? அதனால நம்ம ஃபோன் நம்பர் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். பாஸ்வேர்ட் இப்போ பார்த்தேன்னா அது வந்து இந்த நெட் பேங்கிங்ல 3 மாசத்துக்கு ஒரு தடவை அது போயிடும், அது எக்ஸ்பயர் ஆயிடும், அது போயிடும். அதுக்கு வந்து காரியங்கள்லாம் நம்ம பண்ணிடணும். அது திரும்பி இன்னொன்னு அது வந்து என்ன சொல்லிடுவான்னா அதே பாஸ்வேர்ட் மாதிரி இருக்கக்கூடாது. அதெல்லாம் அந்த சிஸ்டம்லாம் நல்லா ஏஐ இருக்கும். கிவ் அ டிஃப்ரெண்ட் பாஸ்வேர்ட், நம்ம வேற ஜீவாத்மாலேருந்து ஒன்று எடுத்துன்னு ஏதாவது ஒன்று போடணும். அதெல்லாம் போட்டு முடிச்சோம்னா அதுக்கு ஒரு பாஸ்வேர்ட் கொடுக்கணும். அதான் உடனே இப்போ ஸ்லோகங்கள் நீ யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் சஹஸ்ரநாமம் பைஹாட்டா தெரிஞ்சு, பிரபந்தம் பைஹாட்டா தெரிஞ்சு. இப்போ அதெல்லாம் வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மொபைல்ல ஃபோன் நம்பர் இருக்கு, பாஸ்வேர்ட் இருக்கு, சஹஸ்ரநாமம் இருக்கு, ஸ்லோகங்கள், தேசிக ஸ்லோகம், பிரபந்தம் எல்லாம் இருக்கு. இப்போ எது மோட்சத்துக்கு போகும்? மொபைல் தான். நம்ம மோட்சத்துக்கு போக மாட்டோம். நம்ம சரீரம் இங்கேயே தங்கிட்டு அச்சித விசிஷ்டான் பிரளயே ஜந்தூன் அவலோக்கிய ஜாத நிர்வேதா கரணகலேபர யோகம். நமக்கு இப்ப இந்த மொபைலுக்கு தான் நம்ம கிட்டத்தட்ட அந்திம சம்ஸ்காரம் பண்ணணும். பண்ணிட்டு அது திருவாராதனம் எல்லாம் பண்ணிட்டு அது மோட்சத்துக்கு அதுல இருந்து ஜீவாத்மா மேல போயிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு இப்ப நம்ம ஏதாவது பகவத் ஸ்மரணமா இருந்தா ஓகே, நமக்கு ஒண்ணுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டாமே. We don't have to remember it all. Why do you have to? ஒருத்தர் சொல்ற நீங்க எதுக்கு ஞாபகம், there is book அப்படிங்கிறார். So that way we have been spoiled for the worse. ஒண்ணும் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம் அப்படிங்கறச்ச இதை நான் வந்து நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. That is also hampering our brain process. ஞாபகம் வச்சுங்கோ. இப்போ நம்ம ஒண்ணுமே, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணலைன்னா துரு பிடிச்சு போற மாதிரி தான் மூளை. இதுக்கெல்லாம் கெமிஸ்ட்ரியில கேல்வனைசேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கு, துரு பிடிக்காம இருக்கிறதுக்கு. நமக்கு துரு பிடிக்காம இருக்கணும்னா எவ்வளவு ஒரு நாளைக்கு 10 ஸ்லோகம் பைஹார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோ. அப்படி ட்ரை பண்ணுங்க. மூளை கொஞ்சம் வேலை கொடுத்தாதான் உண்டு, பார்த்தாதான் சொல்லுவேன்னு வச்சுட்டா அது கஷ்டம். அது நான் ஏன் அவ்வளவு தூரம் போனேன், நாங்க உபன்யாசகர்களே அந்த மாதிரி ஆயிட்டோமே. தீட்சிதர் வாழ்லாம் இதே இடத்துல, அனந்தராம தீட்சிதர் இதே ஆஸ்திக சமாஜத்துல பண்ணியிருக்காரு. அவருக்கெல்லாம் புஸ்தகமே வேண்டாம், நாங்கள்லாம் புக்ஸை வச்சுன்னு பண்றோம் பாருங்க. நாங்களும் we have gone down, we have downgraded ourselves. சரி, இப்ப இருக்கட்டும். இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தத்தை சொல்லணும். இந்த காயத்ரி மந்திரத்தை நமக்கு கொடுத்த விஸ்வாமித்திரரை பத்தி முதல்ல பார்க்க போறோம். விஸ்வாமித்திரருடைய சரித்திரம் தான் இது. என்ன சார் விஸ்வாமித்திரர் சரித்திரம் எல்லாம் வேண்டுமா அப்படின்னா, பாலகாண்டத்துல 15 சர்க்கம் வால்மீகி வள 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 வளன்னு விஸ்வாமித்திரரை பத்தியே சொல்லியிருப்பார். 15 சர்க்காஸ் நமக்கே குழம்பி போயிடும். உபன்யாசம் மாதிரி இருக்கும். உபன்யாசத்துலயே நாங்க டாபிக்கை பத்தியே சொல்ல மாட்டோம் இல்லையா? அதனால இந்த வால்மீகியும் விஸ்வாமித்திரரை பத்தி கிட்டத்தட்ட 15 சர்க்கங்கள் வச்சுக்கோங்களேன், ஒரு 500 ஸ்லோகங்கள் வெறும் விஸ்வாமித்திரரை பத்தி இருக்கு. அப்படின்னா விஸ்வாமித்திரர் பார்க்கணும். விஸ்வாமித்திரருடைய சரித்திரம் ரொம்ப கலர்ஃபுல் ஸ்டோரி அவரோடது. ரிஷி, அவர் மகரிஷி. ஆனா அவர் ஒரு பெரிய மகரிஷி. என்னன்னா அவர் ராஜாவா இருந்து பிராமணனாக மாறிய ஒரு ரிஷி. எல்லாம் நீங்க வந்து இந்த நியூஸ் டிபேட்ல எல்லாம் கேட்பா, is varna changeable? Change பண்ணிட்டார் அவர். ஒரு காலத்துல ராஜாவா கஷத்திரியரா இருந்தவர் பிராமணரா மாறிவிட்டார். ஆனா அதுக்கு ரொம்ப மெனக்கெட்டார் இல்லையா? சரி, இப்ப நான் வந்து கதாபாகத்துக்குள்ள போயிடுறேன். என்னன்னா, காதின்னு ஒரு மன்னன். நான் கதை மாதிரி சொல்லுவேன், ஸ்லோகங்களும் சொல்லுவேன், இது கேட்டுக்குங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இந்த கதை இம்பார்ட்டன்ட்டுங்கிறத நான் லாஸ்டா சொல்றேன். காதி அப்படின்னு ஒரு மன்னவன். அந்த மன்னவனுக்கு ஒரு பிள்ளை, கௌஷிகன் என்று பெயர். இந்த காதி எங்கேயாவது வருகின்றாரா? தினகரான்வய திலகம் திவ்ய காதி சுத சவன. திவ்ய காதி சுத சவன. சவனன யாகம். ராமர் யாக ரட்சணத்துக்காக போனார். யார் பண்ண யாக சம்ரக்ஷணம்? விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் யாரு? கௌஷிகர். கௌஷிகர் யாரு? காதி பிள்ளை. காதி சுத. காதின்னு ஒரு மன்னவன், அவருக்கு பிள்ளை கௌஷிகன். ரொம்ப நல்ல ஸ்ட்ராங் மேனா இருந்தார், நல்ல ராஜாவா இருந்தார். அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் சைன்யத்தோட காட்டுக்கு வந்தார். சைன்யத்தோட வந்தபோது சைன்யம் எல்லாம் சொல்லிடுச்சு, sir we have been walking for long, we are very hungry அப்படின்னு கொடுத்து. அப்படி சொன்ன உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல வசிஷ்டருடைய ஆசிரமம். அங்க வாலகில்யாள்லாம் தவம் பண்ணிட்டு இருக்கா. வாலகில்யாளுங்கிறது ரொம்ப பிட்யூட்டரி கிளாண்ட், அவளுக்கு ரொம்ப ஃபங்க்ஷனா இருக்கு. குட்டி குட்டியா இருப்பா. லில்லி புட்டுன்னு இந்த கலிவர் டிராவல்ஸ்ல படிப்போம் பாருங்க, குட்டி குட்டியா இருப்பா. அவளுக்கு வாலகில்யாள்னு பேர். எப்பவுமே ரிவர்ஸ்ல தான் தவம் பண்ணுவா. மரத்துலேருந்து அப்சைட் டவுன் தொங்கிண்டு தான் பண்ணுவா. அதுக்கே இப்பெல்லாம் யோகால வந்து பாபா ராம்தேவோட கோர்ஸ்ல பாருங்க, வாலகில்யாசனம்னு ஒரு ஹையர் லெவல்ல ஒரு ஆசனம் இருக்கும். கீழே தொங்குறது அப்படிலாம் மரத்து உச்சியில காலை மடக்கிண்டு தொங்குறது, அதுக்கு வாலகில்யாசனம்னு பேர். வாலகில்யாள் இருந்தா, வைகான சாள்னு இருந்தா, அவள்லாம் வந்து ரொம்ப மினிமம் ஃபுட்டு சாப்பிட்றவ, இந்த கீன்வா பிரவுன் ரைஸ் அந்த மாதிரி. அந்த வாலகில்யாள் இவாள்லாம் தவம் பண்ணிட்டு இருக்கா ஆசிரமத்துல. அது வசிஷ்டருடைய ஆசிரமம். வசிஷ்டர் ரொம்ப அந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸ் மகரிஷி. எல்லா மீடியாவும் அவர்கிட்ட போயிடுவா, தினம் ஏதாவது சொல்லிடுவார். இந்த வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு கௌஷிகர் தன்னுடைய சைன்யத்தை கூட்டுன்னு போறார். கூட்டுன்னு போனோடனே வசிஷ்டர் சொல்றார், ஓ கௌஷிக மகாராஜா வந்திருக்காரா, நம்ம ஆசிரமத்துல நீங்க தங்கிட்டு தான் போகணும், சாப்பிட்டுட்டு போகணும்னுட்டார். பாவம் விஸ்வாமித்திரருக்கு என்னன்னா, விஸ்வாமித்திரர் நான் சொல்லக்கூடாது, கௌஷிகர் இப்ப வரைக்கும் அவர் கௌஷிகர் 1.0, அவர் 2.0ல தான் அவர் விஸ்வாமித்திரர் ஆவார். ஆனா கௌஷிகர்னே வச்சுக்கோ. கௌஷிகருக்கு என்னன்னா, இவ்வளோ பெரிய சைன்யம், பாவம் இவரோ மகரிஷி, இவர் ஆத்துல எவ்வளவு மளிகை சாமான் இருக்கும் சொல்லுங்க, அதனால இவரெல்லாம் தளிகை பண்ணி போட முடியுமா? நோ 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 வசிஷ்ஜி நஹி சாயே அப்படின்ட்டார். ஹிந்தியில பேசிப்பார் அவர், டி ஷர்ட்லாம் போட்டுக்க மாட்டார், ஹிந்தி தெரியாதுன்னெலாம். அதனால தம் திருஷ்ட்வா பரம பிரீதோ விஸ்வாமித்ரோ மகாபலஹ பிரணதோ வினயாத்வீரோ வசிஷ்டம் ஜபதாம் வரம்.
வசிஷ்டர் ஆனா இன்சிஸ்ட் பண்ணார், நோ கௌஷிக் ஜி, आपको आपके सेना के साथ आना है और हमारे आश्रम में खूब खाना खा के जाना है. ரொம்ப இன்சிஸ்ட் பண்றாருன்னு உள்ள போயிட்டார். ஏதோ சாதாரணமா கிடைக்கும், ஏதோ மோர்களி மாதிரி பண்ணி கலரி கொடுத்துருவா அப்படின்னு யோசிச்சார் இல்லையா? அது ஒன்றும் ஈஸி, அரிசி மாவு அப்படி கலரி போட்டு அது பண்ணிடலாம், எப்படி வந்தாலும் அது களி. அதனால ஏதோ அப்படி எதிர்பார்த்தார். அப்ப என்ன ஆயிடுத்து, இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் ராமாயண ஸ்லோகங்கள், நீங்க இதெல்லாம் பாராயணம் பண்ணிருப்பீள் ஏறக்குறைய முதல் நாள் இருட்டா ரெண்டாவது நாள்ல பண்ணிருப்பீள். எஸ்ய யஸ்ய யதா காமம் ஷட்ரசேவஸ்வபிபூஜிதம் தத்சர்வம் காமதுக் திவ்யே அபிவர்ஷ கிருதே மம. வெவ்வேறு இது என்னங்கிறேள் அவளுக்கு ஷட்ரசம்னர், ஆறு சுவை, அறுசுவை பேர் தான் நடராஜன் இல்லை, அறுசுவை எல்லாம் கொடுக்குறா. ஒரு பக்கம் அசோகா ஹல்வா கல்யாணபுரத்துல கலரி கொடுக்குறா, பூத்தரே குல்லு வருது ஆந்திராலேருந்து, பூரன் போலி உங்க ஊர்ல அது ஒரே ஒரு பட்சணம் பண்ணுவேளே, பூரன் போலி, பூரன் போலி வந்துடுத்து. அப்புறம் ஆம்ரஸ் எல்லாம் இது கொடுத்த உடனே கௌஷிகர் ஆடி போயிட்டார். என்னப்பா இது இப்படி எல்லாம் சமையல் பண்ணி கொடுக்குறா, இது என்ன வசிஷ்டரே எங்க நீங்க பின்னாடி ஏதாவது இது அக்ஷய பாத்திரம் கித்திரை பாத்திரம் வச்சிருக்கல, இப்படி வருதே சாப்பாடுன்னு சொன்ன உடனே அவர் இன்ட்ரடியூஸ் பண்றார், கம் கம் கௌஷிக் ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு வெளியில கொல்லப்புறத்துல போய் பார்த்தா ஒரு மாடு, ஷபலான்னு பேர்.